கருவேப்பிலை துவையல் அரைக்க போகிறோம். பச்சை கருவேப்பிலை துவையல். அதுக்கு காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை அலசி உருவி வச்சுருக்கேன். புளி, கொஞ்சம் உப்பு. இதை எப்படி அரைக்கலாமா? அம்மியில் தான் அரைக்க போகிறேன் பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சாம்பாருக்கு சுருக்குன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு மிளகாயும் புளியும் வச்சு அரைச்சிக்கிறோம். எனக்கு இந்த அம்மி தான் வசதி. வீட்டுக்குள்ளே இருக்க அம்மி வந்து அவ்வளோவா அரைக்க வசதி இருக்காது. இது டக்கு டக்குன்னு அரைச்சிருவேன். அப்போலேருந்து அரைச்சனால அது வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்காக போட்டிருக்கேன். மிளகா அரைச்சாச்சு. அடுத்து புளி வச்சு அரைக்க போகிறோம். இப்போ கருவேப்பிலை உருவி வச்சுருக்கோம் பாருங்கள். அலசிட்டு உருவி வச்சுருக்கோம்ல, பச்சை கருவேப்பிலை துவையல் தான் அது. வதக்கவெல்லாம் கூடாது. இது அவ்வளோ இரும்பு சத்து, உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, சுருக்குன்னு இருக்கும். கஞ்சி, பழைய கஞ்சிக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் அரைக்கலாம். எல்லாம் இங்கேயே அரைக்க முடியுது. இப்போல்லாம் அடிக்கடி செய்வோம். இப்போல்லாம் நமக்கு அரைக்க முடியாது. கருவேப்பிலை பச்சையாக இருக்குல்ல, இப்போ அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். அது இன்றைக்கி ஒடிச்சோம் பச்சையாக கருவேப்பிலை, சரியாக அரைப்போம். இந்த அம்மி சட்டுன்னு அரைச்சிருவோம். அது அவ்வளோவா அரைக்காது, இது சட்டுன்னு அரைச்சிரும். அரைக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அரைச்சோன்னே கொஞ்சமாக போயிடும், நிறைய இருக்க மாதிரி இருக்கும்.
சாப்பிடாட்டி இந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு 5 மாதத்துக்கு 7 மாதத்துக்குலாம் மருந்து கொடுப்பாங்க. எதுனா எங்கள் அம்மா இதெல்லாம் கருவேப்பிலையை அரைச்சிட்டு உருண்டையாக உருட்டி மாவில் வச்சு 5 உருண்டை 7 உருண்டைன்னு 3 நாளைக்கு தருவாங்க. ஆனால் சாப்பிட மாட்டோம். அவங்களுக்குலாம் இதை துவையல அரைச்சி கொடுத்துருவாங்க. அது நல்லது. குழந்தைங்க மாசமாக இருக்கும்போது மருந்து கொடுக்குறது இதுதான் கொடுப்பாங்க எங்கள் அம்மாலாம். அதை சாப்பிட மாட்டோமா, உடனே இந்த மாதிரி துவையல் அரைச்சி கொடுத்துருவாங்க. வச்சு கஞ்சிக்கு சுடு கஞ்சி காய்ச்சி துவையல் வச்சு தந்துடுவாங்க. இன்னும் அந்த மாதிரி சாம்பார் இதெல்லாம் வைக்கும்போது சுருக்குன்னு வச்சு கொடுத்துருவாங்க. கருவேப்பிலை பச்சையாக உருட்டி சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி தொண்டையில் அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து துவையல் அரைச்சி கொடுத்தா சாப்பிட்ருவோம். அதுக்கு தேவையான உப்பு வச்சுக்கணும். காரமாக உப்பெல்லாம் சரியாக இருக்கும். வெங்காயம் வச்சாச்சுன்னு வச்சுக்குவோம். எங்கள் அத்தம்மா நான்னா அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் சாப்பிடுவாங்க அவங்கெல்லாம். இப்போ இருக்கவங்க இங்கே அரைக்க அம்மியில் அரைச்சில சாப்பிட கிடக்குதுலாம். இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நல்லாவே இருக்காது. இந்த அம்மியை வந்து சட்டுன்னு அரைச்சிருவோம், அதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இங்கே வெளியில் வந்துருக்கு. இது பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கும். இரும்பு சத்து அவ்வளோம்னா இது நல்ல இது தொட்டுக்க கஞ்சிக்கு, பழைய கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். பழைய கஞ்சி இப்போ நம்ம சாம்பார் தானே வச்சுருக்கோம், சாம்பாருக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். எவ்வளோ இலை இருந்துச்சு பாருங்க, அரைச்ச உடனே முனி ஆனா போயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி அம்மியில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கும், துவையல் எப்படி இருக்கும்.